அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நம்மள சில சமயங்களில் எங்கேயாவது வெளியில் போகணும்னு சொல்லி நம்ம கிளம்பி தயாராக இருப்போம். அந்த நேரத்தில் பாங்கு சத்தம் கேட்கும். உடனே நம்மள ஒரு நபர் சொல்லுவார், பாங்கு சொல்லிட்டாக தொழுதுட்டு போயிடலாமே என்ன சொல்லுவோம். இன்னும் சில நபர்கள் சொல்லுவாங்க, போகிற வழியில் தொழுதுக்கலாம் சொல்லி சில நபர்கள் சொல்லுவாங்க. இன்னும் சில நபர்கள் சொல்லுவாங்க, எப்போ பார்த்தாலும் தொழுகை தொழுகுன்னு சொல்லியிருக்க, வாழ்க்கையை என்ஜாய் பண்ணுங்கப்பா, இவ்வுலகத்தில் தான் நான் வாழ முடியும் என்று சொல்லக்கூடிய நண்பர்களும் நம்மளில் இருப்பாங்க. சூரத்துல் கஹஃப் 28வது வசனத்தில் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா இது விஷயமாக ஒரு கருத்தை சொல்லுவான். வலா துத்திஅ மன் அக்ஃபல்னா கல்பஹு அன் திக்ரினா. யார் நம்மை நினைவு கூறுவதை விட்டும் எவருடைய உள்ளம் பொடுபோக்குத்தனமாக ஆகிவிட்டதோ அப்படிப்பட்ட நபர்களையும், வத்தபா ஹவாஹு, தன்னுடைய மனோ இச்சை மனம் போன போக்கில் போகக்கூடிய அந்த நபர்களையும் நீங்கள் நண்பர்களாகவோ அவர்கள் பின்துயரக்கூடிய நபராக நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டாம். அவ்வாறு எடுத்துக்கொள்ளக்கூடிய நபர் என்ன சூழ்நிலை என்று இறைவன் சொல்லுவான், வகான அம்ருஹு ஃபுருத்தா. அவர்கள் அவனுடைய அப்படி எடுத்துக்கொண்ட நண்பனாக அல்லது பின்துயரக்கூடிய நபராக அந்த நபரை எடுத்துக்கொண்ட நபரினுடைய காரியங்கள் அனைத்தும் கை சேதத்திற்குரியதாகவும் நஷ்டமானதாகவும் ஆகிவிடும் என்றான் இறைவன். நம்மள இப்படிப்பட்ட நட்புகளை நம்ம தவிர்க்கலாமே.